ஆண்டவரும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இன்னும் புதிய பெரிய காரியங்களை செய்து மகிமைப்படுத்துவாராக. இந்த வருடத்தின் 3 மாதங்களை முடித்து விட்டோம். தேவனாகிய கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கி முற்றுமாய் நடத்தி வந்திருக்கிறது. தேவன் தாமே இனிமேலும் வருகிற நாட்களிலும் அதிசயமாய் நடத்துவாராக. ஆண்டவருடைய நாமத்தினாலே இன்றைக்குரிய தியான வசனம் பிரசங்கி 5வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனம். நீ தேவாலயத்துக்கு போகும்போது உன் நடையை காத்துக்கொள் என்று ஆண்டவருடைய ஆவியானவரால் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளை நாம் இங்கே காண்கிறோம். இதிலே தேவாலயம் ஏன் அப்படி அந்த வார்த்தை சொல்லப்படுகிறது என்றால், ஒரு மனிதனுடைய வாழ்வை மாற்றுவதற்கும் வளமாக்குவதற்கும் அவனை விடுவிப்பதற்கும் மேன்மைப்படுத்துவதற்கும் அவனுடைய அக்கிரமங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கும் உரிய ஒரு இடம் தேவனுடைய ஆலயம். அங்கே ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்வை அங்கே முன்னெடுத்து செல்லுவதற்கு அந்த தேவாலயத்திற்கு செல்லும் பொழுது அவன் ஏனோ தானோ என்று அல்லது ஏதோ போகிறோம் ஏதோ ஆராதிக்கிறோம் அப்படி என்று தன்னுடைய விளையாட்டுத்தனத்தினாலேயோ கவன சிதறல்களினாலேயோ இல்லை என்றால் பலவிதமான உலக காரியங்களுடைய தாக்கங்களினாலேயோ அவன் தேவாலயத்திலே தன்னுடைய அந்த நடைகளை அல்லது தன்னுடைய வழிகளை சீராக்கி கொள்ளாதவனாக வருவான் என்றால், அவன் எத்தனை வருடம் வந்தாலும் அந்த ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரால் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து கிடைக்கப்பெறுகிற நன்மைகளையும் அவன் பெறக்கூடிய தகுதி இழந்தவனாக காணப்பட்டு கொண்டே இருப்பான். ஆண்டவர் சொல்லுகிறது, தேவாலயத்துக்கு போகும்போது நம்முடைய நடைகள் அப்படி என்றால் நம்முடைய ஒவ்வொரு அந்த செயல்பாடுகளும் அடிகளும், கர்த்தரை நான் தேவாலயத்துக்கு போகணும், கர்த்தரை ஆராதிக்கணும், கர்த்தரை பார்க்கணும், கர்த்தருடைய மகிமையை நான் பார்க்கணும், நான் போகிறதுனால எனக்கு ஒரு நன்மை உண்டாகணும், ஆண்டவரினோடு பேசணும், நான் ஆண்டவருக்காக என்னை ஒப்பு கொடுக்கணும், இப்படிப்பட்டதான தாகத்தோடு வர வேண்டும் என்று வேதம் நமக்கு வலியுறுத்துகிறது. ஆமே, ஏதோ வருகிறோம் போகிறோம் அப்படி என்றல்ல, வந்த பின்பு வேறு இது இங்கே வந்து இருந்து இன்னொரு காரியத்துக்கு வேகமாய் போக வேண்டும் அப்படி என்று சொல்லுகிற மனநிலையோடு கூட உள்ளே வருவோம் என்றால், இங்கே சொல்லப்படுகிற தேவனுடைய வார்த்தைகள், ஆராதனைகள் அவைகளெல்லாம் மூழ்கடிக்கப்பட்டு நாம் செல்ல வேண்டும் என்றிருக்கிற அந்த நினைவுகள் தான் நமக்கு மேலோங்கி நிற்க ஆரம்பிக்கும். இங்கே சொல்லுகிறார், மூடர் பலியிடுவது போல பலியிடக்கூடாது. அப்படி என்றால் நம்முடைய நடைகள், நம்முடைய செய்கைகள், நம்முடைய கிரியைகள், நம்முடைய நாவின் பேச்சுகள் எல்லாவற்றையும் ஒரு கட்டுக்கோப்பாக, ஒரு அடக்கப்பட்ட காக்கப்பட்ட நிலையிலே நாம் ஒரு தகுதியான ஒரு ஆயத்தத்தோடு நாம் தேவ சமூகத்திலே வருவோம் என்றால், அந்த ஆராதனையின் மூலமாக, அந்த நாம் வருகிற அந்த நேரத்தின் மூலமாக நம்முடைய வாழ்விலே நம்ம ஏதாகிலும் ஒரு விதத்திலே கர்த்தராகிய தேவனுடைய விடுதலையை அனுபவித்தவர்களாகத்தான் செல்ல முடியும். ஆண்டவருடைய நாமத்தினால் இன்றைக்கு வெறுமையாக விளையாட்டாக இதை போகணும், போயிட்டு முடிச்சு இத்தனை மணிக்கு முடியும், வேகமாக வரணும் அப்படிங்கிற மனநிலையோடு தேவனை ஆராதிப்போம் என்றால் ஒரு ஆசீர்வாதத்தையும் கண்டு கொள்ள முடியாது. தகுதி ஆயத்தத்தோடு போகணும். அமைதியாக தேவ சமூகத்தில் அமை ஸ்தோத்திரம் அமை அமர்ந்து தேவனுடைய நாமத்தை துதித்து மகிழ்ந்து அந்த மகிமையான தேவனுடைய நாமத்திலே களிகூர்ந்து அமை தேவன் நமக்கு தந்த செய்த பாராட்டின சகலவற்றுக்காகவும் ஸ்தோத்திரங்களை செலுத்தி அமை ஸ்தோத்திரம். தேவாலயத்தில் வந்து படபடா போகணும் அப்படிங்கல, நான் தேவ சமூகத்தில் கொஞ்சம் அமர்ந்து அந்த தேவ பிரசன்னத்தை உணர்ந்து நான் செல்ல வேண்டும் அப்படி என்கிற அந்த எண்ணத்தோடு வர வேண்டும். ஆனால் நம்மளே பலர் அமை ஸ்தோத்திர பார்க்கும் பொழுது வருகிறதற்கு ஸ்லோவாக வந்தாலும் போகிறதற்கு தீவிரம் காட்டுகிறோம். நடையை காத்து கொள்ள வேண்டும். நடையை அமை ஸ்தோத்திர தாறுமாறாக நாம் ஓடுகிறவர்களாக இருக்கக்கூடாது. காரணம் என்ன? ஆசீர்வதிக்கிற இடத்திற்கு கர்த்தர் நம்மை கொண்டு வருகிறார். ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளுகிற இடத்திற்கு நம்மை கொண்டு வருகிறார். இங்கே அவசரம் காட்டக்கூடாது. இங்கே வந்து வேகத்தை வேறு விதத்திலே காட்டக்கூடாது. அது வேறு உலகத்திலே அதை ஒருவேளை இனி இங்கே நிற்க முடியாது, உடனே கிளம்பணும் அப்படின்னு காட்டலாம். ஆனால் தேவ சமூகத்தில் எவ்வளவு தூரம் உங்களுடைய கால்கள் பொறுமையாக இருக்க ஆரம்பிக்கிறதோ அந்த அளவிற்கு தேவனுடைய நன்மைகளால் ஆண்டவர் நிரம்பி வழிய கர்த்தர் அனுக்கிரகம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய நடைகளை பாதுகாத்து மூடர் பலியிடுவது போல பலியிடாதபடி நம்முடைய ஒவ்வொரு ஆராதனைகளும் ஒரு உண்மையும் செம்மையும் நன்மையும் பொறுமையுமான ஆராதனையாய் இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். தேவ சமூகத்திலிருந்து சகல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தத்தின் பிதாவே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒரு புதிய நாளிலும் கர்த்தருடைய கிருபையினாலே ஆண்டவரே, நாங்கள் தேவாலயத்திற்கு செல்லும் பொழுது, ஆண்டவருடைய சமூகத்தில் வரும் பொழுது வேகத்தை காட்டக்கூடாதப்பா ஆண்டவர், எங்களுடைய தாறுமாறாக நடக்கக்கூடாது ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், எங்கள் நடைகளெல்லாம் காக்கப்பட்டதாயும் ஆண்டவரே பொறுமை இழந்த நிலைகள் மாற்றப்பட்டதாயும் இருக்கணும்ப்பா. ஆண்டவருடைய சமூகத்தில் போய் அமர்ந்து என்னுடைய ஆசீர்வாதத்திற்குரிய பகுதியில் நான் வந்து விளையாட்டாகவோ வீணாக விராதபடி அங்கே அவசரம் காட்டி என்னுடைய வேலைகள் என்னுடைய உலக கடமைகளுக்காக முக்கியத்துவம் கொடுத்து தேவ சமூகத்தை விட்டு எவ்வளோ வேகமாய் வெளியேற முடியுமோ அவ்வளோ வேகமாய் வெளியேறுவதற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்காதபடி தேவ சமூகத்தில் அமர்ந்து என்னுடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக தேவ சமூகத்திலிருந்து எடுத்துக்கொள்ள என்னுடைய கால்நடைகளை ஆண்டவரை ஒழுங்குபடுத்தும். மூடர் பலியிடுவதோல பலியிட்டு எத்தனை ஆராதனைகள், எத்தனை ஜபங்கள், எத்தனை காலங்களானாலும் ஒரு புரோச்சனம் இல்லாமல் என்னுடைய வாழ்க்கை இருக்கும் என்றால் அது எவ்வளவு பரிதாபமான நிலையல்லவா ஆண்டவரே. கிருபையை தந்து உடைய சமூகத்திலே அமர்ந்து, உடைய சமூகத்தில் பொறுமையோடு இருந்து, உடைய சமூகத்தில் காத்திருந்து நன்மைகளையும் ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொள்ள கிருபை தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.